Ponnamaravathi அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பூ திருவிழாவை முன்னிட்டு கொங்கு மண்டல வள்ளி கும்மியாட்டம் விமர்சையாக நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே உடையணிந்து பாரம்பரிய கும்மி பாடலுக்கு நடனம் ஆடியது காண்போரை கவர்ந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பூ திருவிழாவை முன்னிட்டு கொங்கு பகுதியில் நடத்தப்படும் வள்ளி கும்மி விமர்சையாக நடைபெற்றது. கொங்கு மண்டலத்தில் நடைபெறும் கும்மியானது முதன் முதலாக கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றதால் பகுதி மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் ஒன்றாக நின்று கும்மி பாடல் பாடி கும்மியடித்த காட்சி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது.
செப்பலை போட்டு போண்டான்.